Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஆட்டோவில் நானும் என் கணவரும் என் மகள் வீட்டிலிருந்து சேலம் செல்வதற்காக பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். ஆட்டோவில் என் பொண்ணு வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம் அப்படிங்கிறனால ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். இல்லைன்னா கேப் தான் புக் பண்ணி போவோம். செப்டம்பர் 1ஆம் தேதி சேலத்துலேருந்து பெங்களூர் போனோம். செப்டம்பர் 4ஆம் தேதி பெங்களூர்லேருந்து சேலம் வந்து சேர்ந்தோம். பெங்களூரில் என்ன பிரச்சனை அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் டிராஃபிக் ஜாம் ஆகிடும். அதனால் நம்ம எப்போ வந்து எந்த இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் ஒரு மணி நேரம் முன்னாடியே புறப்பட்டுட்டா தான் சரியாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் வந்து சிக்னல் போட்டுருவாங்க. பாருங்கள், இப்போ போயிட்டுருக்கோம். நாங்கள் போகக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் பேர் வந்து SMVT, அதான் Sir MokshagundamVisvesvaraya Terminal அப்படி சொல்லக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டுருக்கோம். 1ஆம் தேதி சேலத்திலிருந்து உதய் எக்ஸ்பிரஸில் பெங்களூர் வந்தோம். பாருங்கள், இப்போ வந்து உள்ளே வந்துட்டோம் ரயில்வே ஸ்டேஷனில். இந்த இடத்துல மே I help you அப்படின்னு போட்டிருந்தாங்க. நமக்கு எதாவது தேவைன்னா இங்கே இடத்துல ஒரு லேடி உட்காந்துருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டால் சொல்கிறாங்க. இப்போது லிஃப்ட்டில் போய் மேலே போயிட்டுருக்கோம். எங்களுடைய பிளாட்ஃபார்முக்கு போயிட்டுருக்கோம். ட்ரெயின் ஆல்ரெடி வந்து நின்றுட்டு இருந்துச்சு. B4 AC coach தான், நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ். பாருங்கள், இப்போது எங்களுடைய சீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். லோயர் பெர்த்து தான் எங்கள் பொண்ணு வந்து புக் பண்ணி கொடுத்துருந்தா. என்னோடய சீட் நம்பர் 17, எங்கள் வீட்டில் அவருக்கு வந்து 20. எங்களோட வந்து ஒரு லேடியும் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்க. ஜெயஸ்ரீ அவங்களோட பேர். நாகர்கோயில் போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் 7:30 மணிக்கு தான் அவங்க போய் சேருவாங்க. நாங்கள் மொதல் நாள் 10:15க்கெல்லாம் சேலம் ஜங்ஷன் வந்து சேர்ந்துட்டோம். நைட்டு சாப்பாடு டிஃபன்லாம் எங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். 8:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க சீட்டில் ஸ்லீப்பர் அப்படிங்கிறனால படுத்துக்கிட்டோம். பாருங்கள், இதுதான் புல் செயின். நம்மளுக்கு எதாவது எமர்ஜென்சி அப்படின்னா அந்த செயினை பிடிச்சி இழுத்தா ட்ரெயின் நின்றுடும். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள், ப்ளக் இருக்குது, நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். மேலே பார்த்திங்களா ஸ்டாண்ட் இருக்குது, ஹேண்ட்பேக் மாட்டிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தது பேக்கெட் பேக்கெட்டாக இருந்தது பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்களா இந்த பக்கம் ஒரு 6, ஆப்போசிட்டில் ஒரு 2, 8 பேருக்குரிய பெட்ஷீட்டு டவல் எல்லாம் அதில் வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு கவருக்குள்ளேயும் 2 பெட்ஷீட்டு ஒரு டவல் இருந்தது. இப்போ இது பார்த்திங்களா மிடில் பெர்த்து. இதை நம்ம தூக்கி விட்டுட்டு அந்த ஹூக்கை போட்டுட்டோமா அது ஒரு ஷீட் ஆகிடும். கரெக்டாக 5:15க்கு ட்ரெயின் கிளம்பிடுச்சு. SMVT அப்படின்னு சொல்லக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்போ சேலம் நோக்கி போயிட்டுருக்கோம்.
எனக்கும் என் கணவருக்கும் சேர்ந்தே டிக்கெட்டு ஜிஎஸ்டியோடு சேர்ந்தே 1050 ரூபா தான் ஆச்சு. ஏசி கோச்சு ரொம்ப சீப்பஸ்ட்டுன்னு சொல்லலாம் இந்த ரயில்வே போக்குவரத்து. எவ்வளோ மக்களை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தாவே நினச்சாலே நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள், ஒரு 8 மணிக்கு மேலே எல்லாருமே படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு படுத்துட்டு தூங்கிட்டு வந்தாங்க. அப்படியே அவ்வளோ விஷயம் இருக்குது. மத்திய அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுகிற ஒரு போக்குவரத்து அப்படின்னா ரயில்வே போக்குவரத்து தான். ஒரு பேசஞ்சருக்கு இவ்வளோ வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க. டாய்லெட்டும் நல்லா இருந்தது. பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஏசி வேணும்னா போட்டுக்கலாம், அல்லது ஆஃப் பண்ணிக்கலாம், சார்ஜ் போட்டுக்கலாம், ஹேண்ட்பேக் மாட்டிக்கலாம், தண்ணி பாட்டில் வச்சுக்கலாம். இவ்வளோ வசதி இருந்தது. நாங்கள் போன ட்ரெயினில் ஃபுல்லாக குட்டீஸ் நிறையா வந்தாங்க. அழகாக அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டு ஓடியாந்துட்டு இருந்துச்சுங்க. பாருங்கள், நானும் அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே பார்த்துட்டு வந்தேன். கரெக்டாக 10:15க்கு சேலம் ஜங்ஷனில் வந்து இறங்கிட்டோம். அங்கேருந்து மேட்டூருக்கு காரில் வந்தோம். Okay, bye.